வீடியோ பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்று நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா வந்து ஆசிரியர் காலி பணியிட அட்டவணை வந்து ஜனவரி இறுதிக்குள் வெளியீடு. அதை பற்றி வந்து நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வந்து லேட்டஸ்ட் நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது TNTET மற்றும் TRB படிச்சுட்டு இருக்கேன். படித்து எக்ஸாம் எழுதின ஆசிரியர்களுக்கு வந்து ஆசிரியர் காலி பணியிட அட்டவணை வந்து ஜனவரி இறுதிக்குள் வந்து வெளியீடு. அவங்க அந்த வந்து அட்டவணை வந்து எப்போ வந்து அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து புது நபராக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்திங்க. அப்போ வந்து நான் டெட்டு மற்றும் TRB சம்மந்தமாக போஸ்ட் பண்ணுற அனைத்து வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் காலி பணியிட அட்டவணை ஜனவரி இறுதிக்குள் வெளியீடு அமைச்சர். ஆசிரியர்களின் காலி பணியிடங்கள் குறித்து அட்டவணை வந்து இம்மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கூறினார். அதாவது வந்து ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் குறித்து வந்து அட்டவணை, அது எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதத்துக்கு வந்து ஜனவரி இறுதிக்குள் வந்து நாங்கள் வெளியிச்சிரோம்னு சொல்லி நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லிருக்காரு. இன்னொன்று என்ன சொல்லிருக்காங்கன்னா வந்து தேர்தல் பணியில் விலக்கு கோர விரும்பும் 55 வயதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தேர்தல் கமிஷனரிடம் தெரிவித்தால்தான் சரியாக இருக்கும். தமிழகத்தில் இன்னும் பள்ளிகள் திறக்கப்படவில்லை. பள்ளி திறந்த பின் காலி பணியிடங்களை அறிந்து ஆசிரியர் கவுன்சிலிங் நடத்தப்படும். ஆசிரியர் காலி பணியிட அட்டவணை இம்மாத இறுதிக்குள் வெளியிடப்படும். கோவையில் வந்து கல்வி அதிகாரி தனியார் பள்ளியில் நிதி பெற்றதாக புகார் எதுவும் வரவில்லை. அது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இன்னும் வந்து பள்ளிகள் திறக்கப்படல. பள்ளிகள் திறந்தோடனே வந்து எவ்வளோ ஆசிரியர் வந்து தேவைப்படுகிறாங்கன்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் நடத்திட்டு அதுக்கப்புறமேலுக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அட்டவணை வந்து நாங்கள் இந்த மாத இறுதிக்குள் வந்து வெளியிடணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முக்கியமாக ஒரு லைக் பட்டனை கொடுத்துங்க. சரி, ஓகே, நன்றி.